கவலை மேல கவலை, வாழ்க்கையில வியாதி தான் வரும். சோர்வு மேல சோர்வு, பயம்தான் நம்முடைய வாழ்க்கையில வரும். ஆம், மகிழ்ச்சி மேல மகிழ்ச்சி, நம் வாழ்க்கையில பலன் வரும். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள், எல்லாவற்றை குறித்தும் ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்துல தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். ஆம், நீங்கள் கவலைப்படுகிறதுனால் ஒரு ஜான் கூட்ட முடியுமா? எதிர்காலத்தை குறித்த கவலை தேவ பிள்ளைகளே, ஆம், நாளை எதிர்த்த குறித்த கவலை, ஆம், கவலையே உங்களை வியாதியிலே உட்கார வைத்து விடுகிறது. ஆம், ஆண்டவர் சொல்றார், ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகி போய்விடும் என்று சொல்லி, ஆம், நீங்கள் சோர்வோடு கூட கண்டினியூவா இருந்தீங்கன்னா ஒரு பயத்தின் ஆவி உங்களை பிடிக்கும் தேவ பிள்ளைகளே. ஆம், ஆண்டவர் சொல்றார், பலத்தின் மேல் நாம் பலனடைய வேண்டுமானால், ஆம், கர்த்தருக்குள் நாம் மகிழ்ச்சியா இருக்கும் போதுதான் அந்த பலன் வரும் தேவ பிள்ளைகளே. ஆம், எதை குறித்தும் கலங்காமல் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆம், நீங்கள் பலத்தின் மேல் பலனடையவே தேவன் விரும்புகிறார். ஜெபிப்போமா? கர்த்தாவே, உம்முடைய மக்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் பலத்தின் மேல் பலனடைவார்களாக. ஆண்டவரே, மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன் என்று சொன்னீர். அவர்கள் மகிழ்ச்சி குறையும் போதெல்லாம் அவர்கள் பலவீனமான பாத்திரங்களாய் மாறுகிறார்கள். இப்போது மகிழ்ச்சி மேல் மகிழ்ச்சி அடைய அவர்கள் மேல் உம்முடைய ஆனந்த தைலத்தை ஊற்றும். சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரத்தை அனுப்பும் ஆண்டவரே. ஒடுங்கின ஆவிகளுக்கு பதிலாய் துதியின் ஆடையை கர்த்தர் அனுப்பும் ஆண்டவரே. ஆனந்த தைலத்தால் அவளை நிரப்பும் என்று சொல்லி நான் வேண்டுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.